நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து அப்படிங்கிற ஒரு விஷயம் மிகப்பெரிய அளவுல ஒரு சமூக விழிப்புணர்வோடு நாம் நம்முடைய உணவையும் ஆரோக்கியத்தின் பால் ஒரு அக்கறையோடு நம்முடைய வாழ்வியல் முறையும் மாற்றிக்கொள்ள முடியுமேயானால் நோயற்ற ஒரு சமுதாயம் சாத்தியமான ஒரு விஷயம்தான். இன்றைக்கு ஒவ்வொரு மனிதரும் அவருடைய வருமானத்தில் பதினேழு சதவீதத்திலிருந்து முப்பத்தி ஒன்பது சதவீதம் வரை ஆரோக்கியத்திற்காக தினமும் செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஆய்வறிக்கை நம்மை திகைப்படைய வைக்கிறத பார்க்கிறோம். இந்த ஒரு செலவு மிச்சமாகணும். செலவை விட முக்கியமாக நோய்த்தன்மை நம்மை பாதிக்க கூடாது. நோயற்ற வாழ்க்கைக்கு நாம் செய்ய வேண்டிய முயற்சிகள் என்னங்கிற ஒரு புரிதல் அப்படிங்கிறது நம்முடைய உணவிலிருந்து, நம்மிடமிருந்து, நம் குடும்பத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு அன்பான வேண்டுகோள். முதல்ல குழந்தைகள்ல இருந்து நம்ம ஆரம்பிப்போம். இன்னைக்கு நிறைய குழந்தைகள் பார்க்கும்போது அவர்களுடைய உருவ வளர்ச்சி, அவர்களுடைய எடை வழக்கத்தை விட மாறாக இருக்கிறத பார்க்கிறோம். ஒரு புறம் நாம் பார்ப்பது குழந்தைகள் மிக எடை குறைவாக இருந்து அடிக்கடி உடல் நலன் பாதிக்கப்படுறத பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் நான் பார்க்கிறேன், குழந்தைகள் அதீத உடல் எடையோடு இருந்து உடல் எடையினால் ஏற்படுகின்ற நிறைய மனம் சார்ந்த, உடல் சார்ந்த, உளவியல் சார்ந்த சிரமங்களால் அவதிப்படுவதையும் பார்க்கிறோம். இந்த ரெண்டு விஷயத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ரெண்டு விஷயம் சார்ந்த ஒரு புரிதல் அற்ற சமூகமாக நாம் மிகவும் பின்தங்கி இருக்கிறோம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. பிறந்த குழந்தையை நாம் பார்க்கும்போது அந்த குழந்தை பார்ப்பதற்கு கொழு கொழுவென்று இருக்கும்போது எல்லாரும் கொஞ்சம் விளையாடுவதை நம்ம பார்க்கிறோம். அந்த குழந்தை கொஞ்சம் உடல் எடை குறைவாக இருந்தால் கூட, ஏன் குழந்தைக்கு சாப்பாடு போடுறது இல்லையா, குழந்தை ஃபீட் எடுக்கிறது இல்லையா, ஏன் குழந்தை இவ்வளவு வீக்கா இருக்கான், குழந்தையை ஏன் பலப்படுத்த மாட்டேங்கிறீங்க, கணவன் மனைவி நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் புஷ்டியா இருக்கீங்களே, குழந்தையை மட்டும் ஏன் இவ்வளவு எடை குறைவா வைத்திருக்கிறீர்கள் அப்படின்னு உற்றாரும் உறவினரும் அக்கம் பக்கத்தினரும் நம்மை கேள்வி கேட்கும் போது என்ன செய்தாவது இந்த குழந்தையுடைய உடலை நாம் அதிகப்படுத்தி விட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு ஏற்படுவதை பார்க்கிறோம் இல்லையா? ஆனா இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் நாம் பார்க்கும்போது இன்றைக்கு நிறைய குழந்தைகள் ஒரு காலத்துல நகரத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருந்தது போக இன்றைக்கு கிராமங்களில் இருக்கக்கூடிய குழந்தைகள் கூட உடல் எடை மிக மிக அதிகமாக இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்கிறத பார்க்கிறோம். ஒன்றிலிருந்து பத்து வயது இருக்கக்கூடிய குழந்தைகள்ல உடல் எடை மிக அதிகமாக இருக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கக்கூடிய நாடு எது அப்படின்னு கேட்டீங்கன்னா முதல்ல சீனாவாக இருக்கிறத பார்க்கணும். சீனாவுக்கு பிறகு ஏழாவது இடத்துல இன்றைக்கு இந்தியா இருக்கிறத பார்க்கணும். இன்றைக்கு மொத்தமா அந்த வெவ்வேறு கலாச்சாரங்கள் இருக்கக்கூடிய குழந்தைகளை எடுத்து அவர்களுடைய சராசரியை நாம் பார்க்கும்போது நாம் கொஞ்சம் இதுல பின்தங்கி தான் இருக்கோம் அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். இன்றைக்கு குழந்தைகளுடைய எடை அதிகரிப்புக்கான காரணங்கள் பார்க்கும்போது ஐந்து முக்கியமான காரணங்களை பார்க்கணும். முதலாவது குழந்தைகளுடைய உணவு சார்ந்த விழிப்புணர்வு.
ஒரு முப்பது வருடத்திற்கு முன்பு கடைக்கு சென்று ஒரு மிட்டாய் வாங்கி சாப்பிடுகின்ற பழக்கமோ, கடைக்கு சென்று இனிப்புகள் வாங்கி சாப்பிடுகின்ற பழக்கமோ, ஏன் கடைக்கு சென்று உணவருந்தக்கூடிய பழக்கமோ அற்ற ஒரு சமூகமாகத்தான் நம்ம இருந்தோம். ஹோட்டல் நம்ம போறோம்னா வேலைக்கு போறவங்க, வெளியூர்ல இருந்து வரவங்க தான் அந்த ஹோட்டல்ல இருப்பாங்களே தவிர அந்த ஊர்ல இருக்கவங்க பெரும்பாலும் அந்த ஹோட்டலுக்குள்ள இருக்க மாட்டாங்க. உணவு மட்டும் தேவைன்னா அவசரத்துக்கு மட்டும் ஹோட்டல்ல இருந்து எடுப்பாங்க. துரதிருஷ்டவசமாக இன்று காலை முதல் இரவு வரை சில நேரங்கள்ல மூன்று வேளையுமே உணவை நேரடியாக உணவகங்களிலிருந்து வாங்கி தெரிவித்து சாப்பிடுகின்ற ஒரு கலாச்சாரமாக நாம் மாறியதிலிருந்து இன்றைக்கு நமக்கு சிரமங்கள் மிகவும் அதிகமாகி விடுவதை பார்க்கிறோம். குழந்தைகளுக்கு கூட கொடுக்கின்ற உணவு கலப்படமான உணவா, கலப்படமற்ற உணவா, தேவையான சத்துக்கள் அடங்கிய உணவா, தேவையற்ற உணவான்ற புரிதல் அற்று இன்றைக்கு நாம் கொடுக்கக்கூடிய உணவுகள் குழந்தைகளுடைய எடையை மிகப்பெரிய அளவில் பாதித்து விடுவதை நம்ம பார்க்கிறோம். இரண்டாவது, இன்றைக்கு மன அழுத்தம். இன்றைக்கு குழந்தைகள் நிறைய மன அழுத்தத்திற்கு உள்ளாகிறத பார்க்கிறோம். ஒரு காலத்துல குழந்தைகள் ஒரு வீடுன்னு பார்க்கும்போது ஒரு கூட்டு குடும்பமாக ஒரு குடும்பத்தில் ஆறு குழந்தைகள் ஏழு குழந்தைகள் இருக்கும்போது சிரமங்களோடு இருக்கும்போது கூட குழந்தைகளுக்கு விளையாட்டு, படிப்பு இவற்றில் நிறைய ஆதரவோடு இருக்கக்கூடிய அண்ணன், தம்பி, அக்கால், தங்கைன்னு இருக்கும்போது அந்த குழந்தைகள் மனச்சோர்வு அற்ற ஒரு நிலையில் இருந்ததை பார்த்தோம். இன்றைக்கு நகர வாழ்க்கைக்கு வந்த பிறகு, ஏன் கிராமங்களிலே கூட இன்றைக்கு நியூக்ளியர் ஃபேமிலிங்கிற ஒரு கல்ச்சர் கிரியேட் ஆன பிறகு இன்றைக்கு பெரும்பாலான குழந்தைகளை நான் துரதிருஷ்டமாக பார்க்கிறேன். ஒரு குழந்தை இருக்கக்கூடிய வீடுகள்ல அந்த குழந்தை விளையாட பேசக்கூட ஆட்கள் அற்று, அந்த பெரும்பாலும் வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி அப்பா அம்மா இருவருமே வேலைக்கு போகக்கூடிய ஒரு நிலை இருக்கும் போது சொல்ல வேண்டியதே இல்லை, மிகப்பெரிய அளவு பாதிப்பை உருவாக்கி விடுவதை நம்ம பார்க்கிறோம். இது இரண்டாவது மிகப்பெரிய காரணமாக இருக்கிறத பார்க்கிறோம். மூன்றாவது, உடற்பயிற்சியின்மை அப்படிங்கிறது இந்த கோவிட் பெருந்தொற்றுக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் மாறி போயிருக்கிறத பார்க்கிறோம். இப்ப கொஞ்சம் பரவாயில்லை, இருந்தாலும் கூட குழந்தைகளை மற்ற குழந்தைகளோடு விளையாட விடுவதில் ஒரு கட்டுப்பாடு, கோவிட் பெருந்தொற்று வந்து விடுமோங்கிற ஒரு பயத்தோட உணர்ச்சி, எல்லா பள்ளிக்கூடங்கள்லையும் கடந்த இரண்டு வருடங்களாக மிகப்பெரிய ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி இல்லாமல் இருப்பது, இந்த மாதிரி காரணங்கள் மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். நான்காவது முக்கியமான காரணம் கலாச்சார காரணம்னு சொல்லுவோம், ஹெரிடிட்ரி ஃபேக்டர்ஸ்ன்னு சொல்லுவோம். குடும்பத்தில் இருப்பவர்களுடைய உணவு முறை ஆரோக்கியம் சார்ந்த உணவு முறையாக இல்லாமல் ஆரோக்கியமற்ற உணவு முறையாக இருக்கும்போது அதுவும் நிறைய பாதிப்புகளை குழந்தைகளுடைய உடல் எடையில் உருவாக்குறதை நம்ம பார்க்கிறோம். ஐந்தாவது காரணம் நிறைய வகையான நோய்கள். குழந்தைகளுக்கு நோய் வராமல் இருக்காது. நிறைய குழந்தைகளை இன்றைக்கு நான் பார்க்கிறேன், அவங்களுக்கு நிறைய வகையான நோய்கள் ஏற்படுவதை பார்க்கிறேன். தைராய்டு நோய் குழந்தைகளுக்கு ஏற்படுவதையும், ரத்த சோகை ஏற்படுவதையும், சில வகையான மெட்டபாலிக் சிண்ட்ரோம் சார்ந்த நோய்களும் குழந்தைகளுக்கு ஏற்படும் போது அவர்களுடைய உடல் எடை வழக்கத்தை விட மிக அதிகமாகி சிரமத்தை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். இந்த ஐந்து காரணங்கள் நம்முடைய வாழ்க்கை முறையில நம்முடைய வீடுகள்ல இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இது விழித்துக் கொள்ள வேண்டிய நேரம். உடனடியாக இந்த குழந்தையுடைய ஆரோக்கியத்திற்கு தேவையான முயற்சிகளை கொண்டு வந்து அவர்களுடைய உடல் எடையை அவர்களுடைய உயரம் அவர்களுடைய வயதுக்கு ஏற்றாற்போல் மாறுதல் அடையச் செய்வதற்கான முயற்சிகளை நாம் நிச்சயமாக செய்ய வேண்டும்.
இன்றைக்கு குழந்தைகள் உடல் எடை அதிகமாக இருக்காங்கன்னா என்ன ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்? முதலாவது ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் என்னன்னா, இன்றைக்கு குழந்தைகள் உடல் எடை அதிகமாக இருக்காங்க அப்படின்னா சீக்கிரமாகவே அவர்களுடைய சோர்வு திறன் அதிகமாகிறதுனால வழக்கமாக அவர்கள் படிக்கக்கூடிய அந்த படிப்புகளில் கூட அவர்களுடைய கவனமற்ற நிலைமையும், உடல் எடை அதிகமாக இருக்கக்கூடிய பெரும்பாலான குழந்தைகளுக்கு ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லக்கூடிய குரட்டை நோய் இருக்கக்கூடிய சிரமம் இருக்கிறதுனால அந்த குழந்தைகள் பள்ளிக்கூடத்தில் அமரும் போது உற்சாகமற்ற ஒரு மனநிலையும் இருந்து அவர்களுடைய புத்திசாலித்தனம், படிப்பு சார்ந்த சிரமங்கள் பெரியதாக பாதிக்கப்படுவதை நாம் பார்க்கிறோம். இரண்டாவது, குழந்தையுடைய வளர்ச்சி உடலுடைய வளர்சிதை மாற்றத்தை சார்ந்து அமைய வேண்டுமே தவிர எடையை சார்ந்து அமையக்கூடாது. ஆனா உடல் எடை அதிகமாக இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய வளர்சிதை மாற்ற விகிதம் வழக்கத்திற்கு மாறாக இருக்கும்போது அந்த குழந்தைகளுக்கு சீக்கிரமாகவே சர்க்கரை சார்ந்த நோய்களும், இதயம் சார்ந்த நோய்களும், ஈரல் சார்ந்த நோய்களும் ஏற்படுவதற்கு மிகுந்த வாய்ப்பு இருக்கு. இன்றைக்கு ஈரல் பாதிப்பு அடைந்து ஈரல் மாற்று அறுவை சிகிச்சை தேவைப்படுகின்ற அளவுக்கு குழந்தைகளுக்கு ஈரல் நோய் ஏற்படுவதற்கு மிகப்பெரிய காரணமாக இருப்பது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா உடல் எடையும் அதற்கு அதிகமான இனிப்பு கொழுப்பு உணவுகளும் சாப்பிடுவதுதான். துரதிருஷ்டவசமாக இன்றைக்கு குழந்தைகளுக்கு நாம் கொடுக்கக்கூடிய பெரும்பாலான உணவுகள் கொழுப்பு இனிப்பு கலந்த உணவுகளாக இருக்கிறதா இதுல ஒரு மிகப்பெரிய ஒரு சோர்வு. மூன்றாவது, இன்றைக்கு குழந்தைகள் இந்த மாதிரி உடல் எடை அதிகமாக இருக்கும்போது விளையாட்டு சார்ந்த விஷயங்கள்லையும் பிசிக்கல் ஆக்டிவிட்டி சார்ந்த விஷயங்களும் அவர்களால் கவனம் செலுத்த முடியாத ஒரு நிலை ஏற்படுவதோடு அவர்கள் அந்த மாதிரி விளையாட்டுகளில் ஈடுபட முயற்சி செய்யும் போது காயங்களும் ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரின்னு சொல்லக்கூடிய காயங்களும் ஏற்படும் போது சில நேரங்கள்ல குழந்தைகளுடைய ஆக்கப்பூர்வமான சிந்தனை தன்னம்பிக்கையை அவை மிகப்பெரிய அளவில் குறைத்து விடுவதை நம்ம பார்க்கிறோம். இன்னும் முக்கியமா சொல்லணும்னா இன்றைக்கு குழந்தைகளுக்கு அவர்களுடைய எடையை விட மிக அதிகமான எடை இளமை பருவத்திலேயே வரும்போது பெண் குழந்தைகள் சீக்கிரமாக வயதுக்கு வருவதும், தைராய்டு சுரப்பியுடைய மாற்றங்களும், ஆண் குழந்தைகளுக்கு அவர்களுடைய டெஸ்டோஸ்டிரான் சம்பந்தப்பட்ட ஹார்மோன்களுடைய சுரப்பு தாமதம் ஆகதும் குழந்தையின்மைக்கு மிகப்பெரிய காரணமாக அமைந்து விடுவதை பார்க்கிறோம். இது எல்லாத்திற்கும் மேல இதயம் சார்ந்த நோய்களும் நரம்பு சார்ந்த நோய்களும் வலிப்பு சார்ந்த நோய்களும் குழந்தைக்கு ஏற்படுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால மிகுந்த கவனத்தோடு குழந்தையுடைய ஆரோக்கியத்தை அணுகுவது அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது. குழந்தையுடைய எடையை குறைக்க வேண்டும், நான் என்ன செய்யணும்? ஐந்து விஷயங்களை நம்ம செஞ்சா போதும். முதலாவது உடற்பயிற்சி. குழந்தையை கூப்பிட்டு நீ yoga பண்ணு அப்படின்னா எந்த குழந்தையும் பண்ணாது. குடும்பமாக சமூகமாக அப்பா அம்மா குழந்தை மூன்று பேரும் தினசரி ஒரு முப்பது நிமிடம் நடைப்பயிற்சி, மொபைல் போன் இல்லாம ஹெட்போன் இல்லாம சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு சிறு முயற்சியிலிருந்து ஆரம்பிங்க. கோவில்களுக்கு செல்லுங்க. தினசரி குழந்தையை கூட்டிட்டு ஏதோ ஒரு கோவில் போய் கோவிலை எட்டு சுத்து, ஒன்பது சுத்து, பதினோரு சுத்து, பதினெட்டு சுத்துன்னு கோயிலுடைய பெரிய இடத்தை பொறுத்து நடக்க வைங்க. நீங்களும் நடங்க. அப்ப அந்த குழந்தை உற்சாகத்தோடு அதை செய்யும் போது உடல் எடை கட்டுப்படுவதையும் ஒரு அழகான ஒரு உடற்பயிற்சியாகவும் அது ஒரு ஸ்பிரிச்சுவலா நமக்கு ஒரு ஆக்டிவிட்டியாகவும் இருக்கிறத நம்ம பார்க்கலாம்.
இரண்டாவது, உணவுல நாம் சாப்பிடக்கூடிய, இப்ப நமக்கு எப்படி கேழ்வரகு நல்லது, திணை வகைகள் நல்லது, கோதுமை நல்லதுங்கிற ஒரு புரிதலோடு உணவை அணுகுகிறோமோ அதே புரிதலோடு குழந்தைகளுடைய உணவை அணுக முடியுமான்னு பாருங்க. குழந்தைகளுக்கு சுவையான உணவுகள் தான் பிடிக்கும், சந்தேகமே இல்லை. குழந்தைகளுக்கு இனிப்புகளும் ஐஸ்கிரீமும் சாக்லேட்டும் தான் பிடிக்கும், சந்தேகமே இல்லை. ஆனால் அதை எவ்வளவு குறைக்க முடியுமோ அவ்வளவு குறைத்து ஆரோக்கியத்திற்கு அவர்கள் எடுக்க வேண்டிய முயற்சிகள் என்னங்கிறத ஒரு பாசிட்டிவ் டோன்ல, மைண்ட் செட்ல அவங்களுக்கு கொண்டு வர முடியுமான்னு பாருங்க. எப்படி நமக்கு மாதத்திற்கு ஒரு முறை உடல் கழிவை நீக்க வேண்டிய முயற்சிகள் அவசியமோ அதே போல மருத்துவ ஆலோசனையோடு மூன்று மாதத்திற்கு ஒரு முறையாவது குழந்தைகளுடைய வயிற்றை சுத்தப்படுத்தக்கூடிய முயற்சிகளை செய்ய முடியுமான்னு பாருங்க. வெளி உணவுகளை தவிர்ப்பது எவ்வளவு முக்கியமோ, எண்ணெய் பலகாரங்களை தவிர்ப்பது எவ்வளவு முக்கியமோ, அது போலவே உடல் கழிவை நீக்குவதும் முக்கியங்கிற ஒரு புரிதலோடு இருக்க முடியுமான்னு பாருங்க. நான்காவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இன்றைக்கு உடல் பருமன் அதிகரிப்பதற்கு ஒருவேளை மனம் சார்ந்த காரணிகள் ஒரு காரணமாக இருக்கு அப்படின்னா அந்த காரணத்தை குறைப்பதற்கான முறையான வழிமுறைகளை பின்பற்ற முடியுமான்னு பாருங்க. கவுன்சிலிங் கொண்டு போவது, பள்ளிக்கூடங்கள்ல ஆசிரியர்களை சந்தித்து குழந்தையுடைய மனநிலையை புரிந்து கொண்டு அதற்கான மாற்றங்களை கொண்டு வருவது, குடும்பமாக அதிக நேரம் குழந்தையோடு செலவு செய்வது, வாரம் முடிவில் வரும்போது ஞாயிற்றுக்கிழமை அன்று ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் வெளிச்செல்வது, இவை அனைத்துமே நாம் செய்ய வேண்டிய முயற்சியாக இருக்க வேண்டும். கடைசியாக ரொம்ப முக்கியமானது, இன்றைக்கு ஒருவேளை குழந்தைக்கு வேறு ஏதேனும் நோய்த்தன்மை இருக்குமானால் மருந்துகளை மட்டும் அதற்கு தீர்வாக தேடாமல் ஒரு Ayurveda மருத்துவரையோ தமிழ் மருத்துவரையோ அல்லது பாரம்பரிய மருத்துவரையோ சந்தித்து குழந்தையோட உடல் வாத பித்த கபத்தில் எந்த வகையை சார்ந்ததுங்கிற ஒரு புரிதலோடு உடல் எடையை குறைப்பதற்கான மருந்தற்ற உணவை கொண்டு இயற்கை முறை சிகிச்சைகள் என்ன செய்யலாம்ங்கிற ஒரு புரிதலோடு குழந்தையுடைய உடல் எடையை அணுக முடியுமான்னு பாருங்க. உங்களுக்கு எப்ப குழந்தைகளுடைய உடல் எடையை மாற்ற வேண்டும், அதில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள் எதாக இருந்தாலுமே நீங்க நம்ம மருத்துவமனையை தொடர்பு கொண்டு doctor Ajitha, doctor Agastya, doctor Anish Fathima அல்லது doctor மங்கையர்கரசி அவர்களிடம் பேசி உங்களுக்கான முழுமையான மருத்துவ ஆலோசனையை பெற்று குழந்தைகளுக்கான ஸ்ரீவர்மாவுடைய வாழ்வியல் கோட்பாடுகளை ஆன்லைன் மூலமாகவே புரிந்து அறிந்து ஆரோக்கியமான வாழ்க்கையை அவர்களுக்கு அமைத்துக் கொடுக்கலாம். குழந்தையுடைய உடல் எடை குறைப்புங்கிறது ஒரு ஆரோக்கியமான சந்ததியை உருவாக்கக்கூடிய மிக முக்கியமான காரணியா இருக்கிறதுனால நாம் அனைவருமே ஒரு குடும்பமாக அதற்கு நேரம் செலவிடுவதுங்கிறது மிக மிக அவசியம் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Wellness Guruji. நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda, தமிழகத்தின் தலை சிறந்த ஆன்லைன் மருத்துவமனை.